ஆரம்ப கட்டமாக இந்த மதரசாவுடைய பெரிய பேச்சாளர் ஹாத்திபுல் ஜாமிஆ முஹம்மது இலியாஸ் அதாய் அவர்களை துஆ என்கின்ற தலைப்பிற்கீழ் நமக்கு முன்னால் பேச அன்புடன் அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد قرنت البركة بركته بذاته محيا وتعثرت العوالم بطيب ذكره وريان. الله عليه وسلم. عتب مطعمك صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் வல்லோனுக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை முஸ்லிமான ஆண் பெண்களின் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக என்கின்ற துஆக்களோடு அருமையான இந்த மக்களுக்கான மார்க்க அரங்கத்தில் இந்த வாரம் நம்மவர்கள் மனித இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் முக்கியமான ஒரு விஷயம், அந்த விஷயம் அவனிடம் இல்லை என்றால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவனுக்கு எந்த ஒரு விஷயமும் அவனால் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, நம்மவர்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய துஆன்னு ஒன்று செய்கிறோம் தெரியுமா? அந்த துவாவுடைய சிறப்பு எந்தெந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் நம்ம துவா செய்யணும், நபியவர்கள் எவ்வாறு துவா செய்ய சொல்லி கற்றுத்தந்தாங்க, எந்தெந்த நேரத்தில் துவா செஞ்சால் சிறப்பு என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவுடைய கிருபையால் ஒரு சில விஷயத்தை நம்ம பார்ப்போம். அந்த ஆரம்பத்தில் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சுத்தத்தை கொண்டு தான் நம்ம ஆரம்பிப்போம், உண்மைதானே? எவ்வளோ பெரிய ஹதீஸு ஃபிக்ஹுடைய கிதாபாக இருந்தாலும் அந்த கிதாபுகள் ஆரம்பிப்பதற்கு முதலாவது கிதாபு தஹாரத் என்பதை ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த துவாவுடைய விஷயத்திலும் ஒரு மனிதனுடைய துவா அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அந்த மனிதன் கதறி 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 அழுதா அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அழுதா அவன் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் இல்லை. அதற்கு முன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஹராமான உணவு அவன் உண்ணிருக்கக்கூடாது. அவனுடைய உடையோ அவனுடைய உணவோ அவனுடைய இருப்பிடமோ அவன் பருகக்கூடிய விஷயமோ எந்த ஒரு விஷயமும் ஹராமாக இருக்கக்கூடாது. அனைத்து விஷயமும் ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு கூறி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ் மட்டும் சொல்லல, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபன், இந்த பூமியிலே ஹலாலான நல்ல விஷயத்தை நீங்கள் சாப்பிடுங்க, தூய்மையான விஷயத்தை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான்னா அதற்கான ஒரே ஒரு காரணம் தூய்மையான விஷயம், அந்த ஹலாலான உணவை அவன் சாப்பிட்டா மட்டும்தான் இறைவனுடைய பொருத்தத்தையும் அவனால் பெற முடியும், நபியவர்களுடைய பொருத்தத்தையும் பெற முடியும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் சஅத் இப்னு அபி வக்காஸ் என்கின்ற ஒரு சஹாபி நபி தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. யார் ரசூலுல்லாஹ், நான் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதுக்காக எனக்கு நீங்கள் கொஞ்சம் துவா செய்யுங்க யார் ரசூலுல்லாஹ்ன்னு சொல்கிறாங்க சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை அதிகமாலாம் எதுவும் ரசூலுல்லாஹ் சொல்லலை. நீங்கள் துவா கேட்கும்போது ஐவேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் துவா கேட்கணும், காபாவுடைய திரையை பிடிச்சி நீங்கள் துவா கேட்கணும், அப்படிதான் ரசூலுல்லாஹ் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. நபியவர்கள் சொன்ன வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை, அத்திபு மத்தாமக்க, உன்னுடைய உணவை நீ நல்ல உணவாக நீ எடுத்துக்கோ, தூய்மையான உணவாக நீ எடுத்துக்கோ, அது மட்டுமே உனக்கு போதும். உன்னுடைய துவாக்கள் அனைத்து துவாக்களும் மக்பூல் ஆகுவதற்கு ஏற்றுக்கொள்வதற்கு அந்த ஒரே ஒரு உணவு மட்டும் உனக்கு போதும். ஒரே ஒரு விஷயம், ஹலாலான உணவு ஹலாலான சம்பாத்தியம் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும்.
இந்த சமகாலத்தில் நம்ம எத்தனையோ நபரை பார்க்குறோம். ஏன் நம்மளுடைய வாழ்க்கையே நடந்திருக்கலாம். ஒரு சில விஷயத்தை நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்போம், யா அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட விஷயம்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். நம்ம என்ன பண்ணுவோம், கேட்டதற்கு பிறகு அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலன்னு வைங்களேன், அல்லாஹ்வை திட்ட ஆரம்பிச்சிருவோம். எனக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தையும் தரமாட்டேங்கிறான், மற்ற எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய நபர்களுக்கு செல்வத்தை தரான், பதவியை தரான், நான் அதெல்லாம் கேட்கல, ஒரு சின்ன விஷயத்தை தான் கேட்குறேன், எனக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் தரமாட்டேங்கிறான் என்கின்ற எண்ணம் எல்லாத்துக்கும் வரும். எனக்கா இருந்தாலும் சரி, உட்கார்ந்துருக்க உங்களுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் அந்த எண்ணம் கண்டிப்பாக வரும். அப்போ அந்த எண்ணம் மட்டும் நம்மளுடைய மனசில் வந்தால் பத்தாது. அந்த எண்ணத்துக்கு முன் பின்னாடி என்ன இருக்கணும்னா, நம்மளுடைய சம்பாத்தியம் ஹலாலான உணவை மட்டும் நம்ம சாப்பிட்டு அல்லாஹ்கிட்ட நம்மளுடைய தேவைகளை எப்போ கேட்குறோமோ, நபி அவர்கள் சொன்னதை போல அத்திபு மத்தாமக்க, உன்னுடைய உணவை நீ தூய்மையான உணவாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அது அவங்களுக்கும் சொன்னது தான், இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் சொன்னது தான். ஆக மொத்தம் உன்னுடைய துவா கபூல் ஆகணுமா, மக்மூலான துவாவாக உன்னுடைய துவா ஆக வேணும்னா ஒரே ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு ஹலாலான உணவை நீ சாப்பிடு. ஹலாலான உணவை நீ சாப்பிடாம நீ எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் சரி, காபாவுடைய திரையை நீ பிடித்து அழுதாலும், ஹஜருல் அஸ்வத் கல்லிட்ட போய் நீ நின்று துவா கேட்டாலும் உன்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இதை சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. என்னன்னா, ரசூலுல்லாஹுடைய காலத்தில் யமனிலிருந்து ஒரு நபர் வராரு. யமன் தேசம் எல்லாத்துக்கும் தெரியும் தானே. அந்த யமன் தேசத்திலேருந்து ஒரு நபர் வராரு. வந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, காபாவுடைய திரையை பிடிச்சு அழுகு அழுகுன்னு அழுகிறாரு, அழுது துவா கேட்கிறாரு. அந்த நபரை பார்த்தா ஒன்று பிரயாணம் செஞ்சு வந்த நபர், இரண்டாவது எஹ்ராமுடைய ஆடை அணிந்து இருக்கிறாரு. உம்மரா செஞ்ச ஒரு ஆடை போடுவாங்க தெரியுமா, வெள்ளை கலர் ஆடை, அந்த ஆடை அவர் போட்டிருக்கிறாரு, எஹ்ராமுடைய ஆடைன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது பரட்டை தலையாக இருக்கிறாரு, முடியெல்லாம் சீவாமல் ஒரு மாதிரி இருக்கிறாரு. நாலாவது காபாவுடைய திரையை பிடிச்சிருக்கிறாரு. அஞ்சாவது யா ரப்பு யா ரப்புன்னு சொல்லி கத்துறாரு, யா ரப்பு யா ரப்புன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு. இதையெல்லாம் பார்த்த ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள்கிட்ட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதோ இந்த நபரை நீங்கள் பாருங்க, யமன் தேசத்திலிருந்து வந்த நபர் அவருடைய செயல்பாடு முழுவதும் ஒரு துவா ஏற்றுக்கொள்வதற்கு எந்தெந்த விஷயம் இருக்க வேண்டுமோ எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. ஒரு மனிதனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அந்த நான் சொன்ன அஞ்சு விஷயம். ஒன்று, ஒரு முசாஃபிர், அதாவது பிரயாணம் செய்யக்கூடிய நபருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஹதீஸில் வருது, நான் சொல்லல, ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தைகள். இரண்டாவது, எஹ்ராமுடைய ஆடை அடைந்திருக்கிறாரு, அந்த நபருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவது, பரட்டை தலையா இருக்கிறாரு, அந்த நிலையில இருந்தாலும் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நாலாவது, காபத்துல்லாவை உடைய திரையை பிடிச்சிருக்கிறாரு. எவ்வளோ பெரிய பாக்கியம்! ஹஜ்ஜோ உம்ராவோ செய்கிறாரு, காபாவுடைய திரை பிடிச்சிருக்கிறாரு. காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு அவருடைய துவா கேட்கிறாரு. இது நாலு. ஐந்தாவது விஷயம், தன்னுடைய ரப்ப கூப்பிடுறாரு, யா ரப் யா ரப்புன்னு சொல்லி இறைவனே என்னுடைய தேவையை பர் தந்திருன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு. இந்த அஞ்சு விஷயம் அவர்கிட்ட இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ஐந்து விஷயம் மட்டும் அவருக்கு போதுமானது அல்ல. இந்த ஐந்து விஷயம் ஒரு மனிதனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இந்த அஞ்சு விஷயம் இருந்தால் போதும். ஆனால் இந்த நபர்கிட்ட அவருடைய உணவு ஹலாலான சம்பாத்தியத்தில் வந்த உணவு அல்ல, அவருடைய ஆடை ஹலாலான சம்பாத்தியத்தில் வந்த ஆடை அல்ல, அவர் தங்கக்கூடிய இடம் ஹலாலான சம்பாத்தியத்தில் வந்த இடம் அல்ல, அவருடைய குடிபானங்கள் ஹலாலான சம்பாத்தியத்தில் வந்ததல்ல, எல்லாமே ஹராமாக ஹராமுடைய நிலையிலிருந்து வந்த சம்பாத்தியத்தை வச்சு கொண்டு அவர் வந்திருக்கிறாரு. அவருடைய துவா மட்டும் எப்படி அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்களாம். அப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் முதலாவது விஷயம் நம்ம ஹலாலான உணவை சாப்பிடணும். நம்ம ஆட்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மைனஸே இதுதான். எது ஹலால் எது ஹராமுன்னு தான் பார்க்க மாட்டார், எதுவாக இருந்தாலும் சாப்பிட்ருவார். ஆனால் அப்படி சாப்பிட்டு கடைசியில் அல்லாஹுடைய து அல்லாஹ்விடம் அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் திட்டுறது அவர் அல்லாஹ் தான் திட்டுவார். எனக்கு மட்டும் ஏன் நீ இப்படி பண்ற, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் என்னென்னமோ கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் நீ தர, ஆனால் எனக்கு மட்டும் நீ தர மாட்டேங்கிறன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கோச்சிப்பார். புரியுதா எல்லாத்துக்கும்? முதலாவது விஷயம், நம்மளுடைய உடையா இருக்கட்டும், நம்மளுடைய உணவாக இருக்கட்டும், நம்மளுடைய தங்கும் இடமாக இருக்கட்டும், அனைத்து விஷயமும் ஹலாலாக இருக்கணும். இது முதலாவது விஷயம். சரி, இன்னும் சில ஹதீஸ்களை நாம் பார்த்தோன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மன்லம் எஸ் அலில்லா எக்லிபு அலைஹின்னு சொல்லி ஒரு ஹதீஸில் வருது. இந்த ஹதீஸுடைய அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மல்லம் எஸ் அலில்லா, அல்லாஹ்விடம் யார் அவனுடைய தேவையை கேட்கலையோ, அதாவது யார் அல்லாஹ்விட துவா கேட்கலையோ, எகலிவு அலைஹி, அல்லாஹு தஆலா அந்த நபரின் மீது கோவப்படுகிறான். நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய நமக்கு மத்தியில் ஒரு ரெண்டு சகோதரர் இருக்கிறாரு, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா இன்னொருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை ஒரு டைம் கேட்குறாரு, ரெண்டாவது டைமும் கேட்குறாரு, மூணாவது டைமும் கேட்குறாரு, நாலாவது டைமும் கேட்குறாரு. அஞ்சாவது டைம் கேட்க வரும்போது என்ன சொல்லுவார்? உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இது கேட்டேன்னா உன்னுடைய மரியாதை இருக்காரு போயிருன்னு சொல்லிடுவார். அதே மாதிரி தான் அல்லாஹு தாலா அப்படி பண்ணல. நீ என்கிட்ட ஒரு முறை உன்னுடைய தேவையை கேட்ட, இரண்டாவது முறையும் நீ கேட்ட, மூணாவது முறையும் கேட்ட, நாலாவது முறை நீ என்கிட்ட வந்து உன்னுடைய தேவையை கேட்கும்போது மனிதர்களை போல் அல்லாஹு தாலா கையை விரிக்க மாட்டான். நீ யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி நான் வெளியே வெளியில துரத்திட மாட்டான். ஏன்? அவன் ரப்புல் ஆலமீன், இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பு அவன். நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அவன்தான். அதனால தான் நம்ம அவனை ரப்புன்னு சொல்கிறோம். ஐந்தாவது முறை நீ போய் அவன்கிட்ட கேட்டாலும், யா அல்லாஹ் என்னுடைய செல்வத்தை நீ அதிகப்படுத்திருன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா செல்வத்தை அதிகப்படுத்துவான். எனக்கு இந்த தேவை இருக்குது, இந்த தேவையை நீ பரிபூரணம் ஆக்கிறன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா செய்வான். ஒருத்தர் ஒரு முறை உம்ரா செய்கிறாரு, இரண்டு முறை உம்ரா செய்கிறாரு, மூணாவது முறையும் உம்ரா செய்கிறார், அல்லாஹ்ட்ட கேட்டு துவா கேட்டு, நாலாவது முறையும் செய்கிறாரு, அஞ்சாவது முறை அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ் தாலா கோச்சிப்பானா? ஐந்தாவது முறையும் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. நம்மளுக்கு நம்ம நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு எப்போ நம்ம போய் அல்லாஹ்ட்ட போய் யா அல்லாஹ் எனக்கு இந்த தேவை இருக்குது, இந்த தேவையை நீ பரிபூரணமாக்கி தந்தா நம்ம எப்போ கேட்போம்? இந்த உலகத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், கோடீஸ்வரனாக இருக்கிறான், மிகப்பெரிய பணக்காரன், அஞ்சு காரு வச்சிருக்கிறான், நாலஞ்சு வீடு இருக்குது, இடம்லாம் அவனுக்கு நிறையா இருக்குது, கம்பெனிலாம் வச்சிருக்கிறான். அவன் அல்லா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்பயும் அல்லாஹ்ட்ட போய் அவனுடைய தேவையை கேட்க மாட்டான். எப்போ அதே பணக்காரனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அவனுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், அவனுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அல்லாஹ்ட்ட நிற்பான். இந்த உலகத்துடைய நீதி இது. நம்ம நல்லா இருக்கும்போது எப்பயும் மற்ற நபர்கிட்ட நம்ம போய் நிற்க மாட்டோம். அது நம்ம படித்த ரப்புல் ஆலமீனாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லா இருக்கும்போது யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டோம். அதே நம்மளுக்கு ஒரு தேவை வந்துருச்சுன்னா அப்போ போய் நம்ம அல்லாஹ்ட்ட நிற்போம். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க பாருங்க. மன் ஷர்ரஹு ஐ யஸ்தஇபல்லாஹு லஹு இந்த ஷதாஇதி அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, அல்லாஹ்விட்ட வந்து நிற்கிறான், யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியல, உன்கிட்ட வந்துட்டேன், நீ என்னுடைய எல்லா விதமான கஷ்டத்தையும் நீக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் கேட்குறான்னு வைங்களேன். ரசூலுல்லாஹ் அடுத்த வார்த்தை சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் அவனுடைய கஷ்டத்தில் கஷ்டத்தில் இருக்கும்போது அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன தெரியுமா பண்ணும்? அவன் நல்ல முறையில் இருக்கும்போது செல்வ செழிப்பாக இருந்தான் தெரியுமா, அந்த நேரத்தில் அவன் அல்லாஹ்கிட்ட அதிகம் அதிகமாக துவாக்களை கேட்டிருந்தால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக இவன் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தாலா அவனுடைய எல்லா துவாவையும் ஏற்றுக்கொள்வான், ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க நம்மளுக்கு. சரி, இந்த துவா வேற என்னென்ன விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கலா கதிர்ன்னு சொல்லுவாங்க. ஒரு நபருக்கு இந்த நேரத்தில் இந்த உணவுனா அவனுக்கு அதுதான். அல்லாஹ் தாலா ஆல்ரெடி அந்த கலா கதிரை எழுதி வச்சுட்டான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த துவா இருக்குல்ல, லா எரிதுல் கலா இல்ல துவா, இந்த கலா என்பது ரத்து செய்யப்படாது இல்லா துவா, துவாவை தவிர. ஒருத்தனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி அவன் அல்லாட்ட துவா கேட்கிறான், யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கை அருமையாக இருக்க வேண்டும், நான் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நூறு வயசு நான் வாழணும், வாழக்கூடிய எல்லா காலமும் ஆஃபியத்தாக வாழணும், எந்த ஒரு நோயும் இல்லாமல் நான் வாழணும்னு சொல்லி ஒருத்தன் அல்லாட்ட துவா கேட்கிறான்னு சொன்னால் அந்த துவா அவனுடைய கலா கதிரை மாற்றும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு சொல்லி காட்டுறாங்க. சரி, இந்த துவா நம்ம கேட்கக்கூடிய இந்த துவா இருக்குல்ல, வேறு எந்தெந்த விஷயத்தில் நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளப்படும்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயத்தை நம்ம சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவை இருந்தால் நம்ம அல்லாட்ட கேட்குறோம், நம்மளுக்கு கஷ்டம் இருந்தால் நம்ம அல்லாட்ட போய் முறையாடுறோம், எல்லாம் எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை நீ போக்கின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் டைம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நம்ம அல்லாட்ட கேட்கக்கூடிய துவா எந்த நேரத்தில் கேட்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வான்னு பார்த்தோன்னா, ஐவேளை தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்குவான். அது மட்டும் அல்லாமல் யார் ஒருத்தர் இரவுடைய கடைசி பகுதியில், அதாவது இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம்னு சொல்லுவாங்க, தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பழக்கம் அல்லாஹ் தான் நம்ம அவர்களுக்கு தர வேண்டும். அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் எப்படி சொல்கிறாங்க? ஜௌஃபில் லைலில் ஆஹர், இரவுடைய கடைசி பகுதி இருக்குல்ல, அந்த இரவுடைய கடைசி பகுதியில் அல்லாஹு தஆலா அந்த துவாக்களை ஏற்றுக்கொள்வான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்கன்னா, எத்தனையோ விஷயம் இருக்குது, எத்தனையோ நேரங்கள் இருக்குது. ஆனால் அந்த நேரத்திலலாம் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லலை. ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வக்தி இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தை சொல்கிறாங்க. ஆனால் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது ரொம்ப பரக்கத்தான நேரம்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ஒருத்தன் என்ன பண்ணுறான், அவனுக்கு பல்வேறுபட்ட தேவை இருக்குது இந்த உலகத்தில் வாழும் பொழுது. அந்த எல்லா தேவையும் அவன் பூ அவனுடைய மனசுக்குள்ளே வச்சிருக்கிறான். நம்ம அல்லாட்ட கேட்டால் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தருவானா, இல்லை நம்ம அல்லாட்ட இந்த தேவையை கேட்கறது சரியான்னு சொல்லி அவனுடைய மனசில் பல்வேறுபட்ட தேவை இருக்குது. என்ன பண்ணுறான், ஒவ்வொரு தேவையும் அப்படியே மனசுலேயே வச்சிருக்கிறான். ஒரு நாள் துவா கேட்கும்போது அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா தேவையும் அவன் கேட்குறான் அல்லாட்ட. யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பே இல்லை, என்கிட்ட ஃபோன் இல்லை, என்கிட்ட வண்டி இல்லை, என்கிட்ட கார் இல்லை, வீடு இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் அடிக்கிட்டே வரான். என் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயம் நம்மளுக்கு நல்ல நல்லதுன்னு சொல்லி உனக்கு தெரியுமா, அல்லாஹ்வுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுக்கு தெரியும்ல. அப்போ தெரிஞ்ச அல்லாஹ் உனக்கு எந்தெந்த விஷயம் நல்லதுன்னு சொல் நல்லதோ அது மட்டும்தான் தருவான். அப்போ நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்மளுக்கு கிடைக்குமான்னு பார்த்தா அப்படி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் ஒரு மூணு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன் துவா கேட்கக்கூடிய நேரத்தில் ஒரு மூணு விஷயம் நிகழ்குது, நடக்குது. என்னன்னா, முதலாவது விஷயம் என்னன்னா, கேட்கக்கூடிய துவா நல்ல துவாவாக இருந்தால், யாருடைய மனதையும் துன்படுத்தாத துவாவாக இருந்தால், யா யாருடைய குடும்பத்தையும் பிரிக்காத துவாவாக இருந்தால், ஹலாலான தேவையை கொண்டு அவன் கேட்கிறானா, அல்லாஹ் தஆலா அந்த துவாவை இந்த உலகத்திலே கபூலாக்கிறோம். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு அடியான் துவா கேட்கிறான், கேட்கக்கூடிய துவா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்றானா என்பது பார்த்தா அல்லாஹு தஆலா துவாவை ஏற்றுக்கொள்ளலை. அவன் கேட்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹு தஆலா தரல. அதுக்கு பதில் அல்லாஹு தஆலா என்ன பண்ணுவானா, நாளை மறுமை நாளில் நன்மை தீமை இடை போடக்கூடிய அந்த நாளில் என்ன ஆகும்னா, அந்த துவா கேட்டார் தெரியுமா இந்த உலகத்தில் ஒருத்தர், அந்த துவா கேட்ட நபர் வந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வின் முன்னாடி போய் நிற்கும் போது அவன் இந்த உலகத்தில் இதுவரைக்கும் செய்யாத எல்லா நன்மை அந்த இடத்துல இருக்கும். இது வரைக்கும் அத்தனை நன்மை அவன் செஞ்சிருக்க மாட்டான், ஆனால் எல்லா நன்மையும் அங்கே அவனுக்கு இருக்கும். இந்த நபருக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடும். ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்ட்ட கேட்பானா, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும்போது நான் இவ்வளோ அமல்லாம் செய்யலை, நான் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் அமலை செஞ்சேன், ஆனால் என்னுடைய நன்மையில் பார்த்தா இவ்வளோ நன்மை இருக்குது, எப்படி இவ்வளோ நன்மை வந்துச்சுன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ் தாலா சொல்லுவானா, இந்த உலகத்தில் நீ என்கிட்ட பல்வேறு விஷயத்தை நீ கேட்ட, என்கிட்ட உன்னுடைய தேவையாக உனக்கு இருக்குதுன்னு சொல்லி பல்வேறு விஷயத்தை என்கிட்ட கேட்ட, ஆனால் நான் எந்த ஒரு விஷயத்தையும் அது உலகத்தில் உனக்கு அது நல்லதில்லை, உலகத்தில் உனக்கு அது நல்லதில்லை, அதனால் நான் என்ன பண்ணேன்னா நீ கேட்ட எல்லா துவாக்களையும் நன்மையாக நான் மாற்றிட்டேன். நீ எவ்வளோ தீமை செஞ்சிருந்தாலும் சரி, உன்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படலைன்னா உன்னை நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோ. ஒன்று, அந்த துவா கொஞ்சம் லேட்டாக ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லையா அந்த துவாவுக்கு பதிலாக நாளை மறுமையில் உனக்கான நன்மைகள் அல்லாஹ் தாலா தருவான். இது ரெண்டாவது விஷயம். முதலாவது, இந்த உலகத்திலேயே அவனுக்கான அந்த கிடைச்சிடும் அவன் கேட்ட துவா. இரண்டாவது, நாளை மறுமையில் நன்மையாக மாறும். மூன்றாவது, நல்லா நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் நம்மளுக்கு தரலன்னு சொன்னால் இந்த ரெண்டு விஷயம் இல்லாமல் மூன்றாவது ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் அல்லாஹு தாலா இந்த நம்ம கேட்ட துவாவை வச்சு அப்படி நீக்கிடுவான். நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா நம்ம கேட்ட இந்த துவாவை வச்சு அல்லாஹு தாலா அந்த ஆபத்தை நீக்கிடுவான்னு சொல்லி மூன்றாவது விஷயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க நம்மளுக்கு. அப்போ துவா எந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் நம்ம பார்த்துட்டோம். எந்தெந்த துவா நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ள நம்மள்ட்ட அந்த துவா கிடைக்கலன்னா அதற்கான பகரத்தையும் பார்த்துட்டோம். சரி, இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுப்பேன். என்னன்னா, நம்ம கேட்கக்கூடிய துவா இருக்குல்ல, இந்த துவாவை இப்படி நாம் கேட்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு நன்மை நம்ம கண்டிப்பாக செஞ்சுருப்போம், ஏதாவது ஒரு நன்மை செஞ்சுருப்போம். நம்முடைய குடும்பத்தார்களாக இருக்கட்டும், நம்மளுடைய சகோதரர்களுக்காக இருக்கட்டும், நம்மளுடைய நம்மளுக்கு சுற்றி இருக்க யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு நன்மை செஞ்சுருப்போம். அன்ப அந்த நன்மையை வச்சு நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்கலாமான்னு பார்த்தா அதையும் வச்சு நம்ம கேட்கலாம். எப்படின்னா, ஒரு ஹதீஸில் ஒரு சம்பவம் வருது. என்னன்னா, ஒரு மூன்று நபர்கள், எத்தனை நபர்? ஒரு மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குகையில் இருக்கிறாங்க. பார்த்தா அந்த குகை மூடிருச்சு.
அந்த மூவரும் என்ன பண்ணுறாங்கன்னா பேசிக்கிறாங்க மூணு பேருக்குள்ள, எப்பா இது வரைக்கும் நீ செஞ்ச நன்மையை வச்சு அல்லாஹ்ட்ட நீ உன்னுடைய துவாவை நம்ம ஏற்றுக்கொள்ள வச்சிடலாம்னு சொல்லி இது பண்ணுறாங்க. நம்முடைய நன்மையை நம்ம வசீலாவாக வைக்கலாம்னு சொல்கிறாங்க. அதில் முதலாவது நண்பர் நபர் என்ன பண்ணுறாருன்னா, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், வாழ்ந்திருக்கு வாழ்ந்துட்டு கொண்டு இருக்கும்போது எனக்கு வயது முதிர்ந்த தாயும் இருக்கிறாங்க, தந்தையும் இருக்கிறாங்க. எனக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப வயசாயிருச்சு. நான் அவங்களுக்காக என்ன பண்ணுவேன்னா, டெய்லி இரவு தினந்தோறும் இரவு நான் வீட்டுக்கு வரும்போது பால் கொண்டு வருவேன். என்னுடைய தாய் தந்தைக்காக நான் பால் கொண்டு வருவேன். கொண்டு வரக்கூடிய அந்த பால் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு மனைவிகள் மனைவிமார்களும் இருக்கிறாங்க, பிள்ளைகளும் இருக்கிறாங்க, எனக்கு அவங்களுக்கு தரதா இல்லை என்னுடைய தாய் தந்தைகளுக்கு தரதான்னு பார்க்கும்போது எனக்கு என்னுடைய தாய் தந்தைகள் தான் என்னுடைய எனக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பாலை என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய குழந்தைக்கும் தராமல் அப்படியே அவங்கள தூங்க வச்சிருவேன். தூங்க வச்சுட்டு என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தந்தைக்கும் அந்த உணவை நான் தருவேன், அந்த பாலை அவர்கள் குடிப்பார்கள். இந்த விஷயம் இந்த நற்செயல் நீ ஏற்றுக்கொண்டீர் என்றால் இந்த குகையிலிருந்து இந்த குகையை ஓப்பன் செஞ்சுன்னு அந்த நபர் கேட்டார். அல்லாஹ் தாலா மூடி இருந்த அந்த குகையை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறான். இரண்டாவதாக ஒருத்தர் கேட்குறாரு, யாரெல்லாம் நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய சொந்தங்கள் எனக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய சின்னத்தாவுடைய பொண்ணு ரொம்ப ஏழை ஏழையாக இருக்கிறாங்க, காசு அவங்களுக்கு தேவைப்படுது. நான் என்ன பண்ணேன், ஒரு தொகையை அவங்கள்ட்ட தந்துட்டு இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட தந்துட்டேன். தந்துட்டு என்ன பண்ணேன்னா, தவறான விஷயத்துக்காக நான் அவங்கள அழைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்மணி சொன்னாங்கன்னா, அந்த பெண்மணி அந்த நபரை பார்த்து சொன்னாங்கன்னா, அல்லாஹுவை நீ பயந்து கொள் என்ற ஒரு வார்த்தை அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அதோடு அப்படியே நான் வந்துட்டேன். அவங்கள்ட்ட நான் தந்த தொகையும் அந்த செல்வத்தையும் அவங்களே தந்துட்டு நான் அப்படியே திரும்பி வந்துட்டேன். அல்லாஹ், இந்த விஷயம் நான் உனக்காக செய்திருந்தால், உன்னை பயந்து நான் செய்திருந்தால் இந்த குகை இன்னும் கொஞ்சம் திறந்துருன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா கேட்பாங்களா? அதே மாதிரி அந்த குகை திறக்கப்படும். அப்போ இந்த சம்பவத்தில் நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளுடைய நன்மை, இதற்கு முன்னாடி நம்ம ஏதாவது செஞ்ச ஒரு நன்மையை வைத்து நாம் துவா கேட்டாலும் சரி, அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான், மக்பூலான துவாவாக அது மாறும் என்கின்ற விஷயத்தை நம்மவர்கள் தெரிந்து கொள்ளப்படும். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போதும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்கிறாங்க, துவாக்களிலே சிறந்த துவா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த துவாவை முடிக்கும் போது நம்ம எந்த ஒரு விஷயத்தை வச்சு முடிக்கணும்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கொண்டு எந்த ஒரு துவா முடிவுக்கு வருகிறதோ எந்த ஒரு துவா முடிவுக்கு வருகிறதோ அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அந்த நபர் எந்த ஒரு விஷயத்தை செய்திருந்தாலும் சரி, அந்த கேட்ட எல்லா ஹலாலான விஷயத்தை அல்லாஹ் தஆலா தருவான். இது எப்ப அந்த நபர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை அந்த துவாவுக்கு இறுதியில் பயன்படுத்தி இருந்தால் அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக இமாம்கள் நம்மவர்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆக வரக்கூடிய காலத்தில் துவாவுடைய சிறப்பை நம்ம பல்வேறுபட்ட விஷயத்தை பார்த்தோம். இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் எனக்கு பின்னால் பேச வரக்கூடிய நபர்களுக்கு வழிவிட்டவனாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்விடம் அனைத்து நேரத்திலும் துவாவை கேட்கக்கூடிய பாக்கியத்தையும், குறிப்பாக ஐவேளை தொழுகையிலும் துவாவை கேட்டு நம்முடைய தேவைகளை நிறைவே நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் நம்மவர்களுக்கு தர வேண்டும். அதிகம் அதிகமாக துவாக்களை தஹஜத்துடைய நேரத்தில் துவாக்களை கேட்பதை கொண்டும், நம்முடைய அமல்களை கொண்டு நாம் துவாக்களை கேட்பதை கொண்டும், நபி அவர்கள் சொன்னதை போல நாளை மறுமையில் நம்முடைய துவா இப்போ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் சரி, அதற்கான பலன் நாளை மறுமையில் நம்மவர்களுக்கு கிடைக்கும். அந்த பலனை எதிர்பார்த்தவராக இந்த உலகத்தை இந்த உலகத்தில் நம்மவர்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் நம் அத்துணை நபர்களுக்கும் தருவான் என்கின்ற அற்புதமான துவாவை கொண்டு என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுகிறேன். வாஹிரதவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.